ஹலோ யூடியூப் நண்பர்களே, வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கா? வீட்டில் எல்லோரும் நலமா? நலமா? நலம் நலம் காண ஆவல். அதாவது இந்த பதிவு இர்பான் யூடியூப் சேனல் வச்சுருக்கார்ல, அவருக்காக தான். நேற்று அவர் பண்டிகைக்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார், வீடியோவில் பேசியிருந்தார். அதாவது ஏழைகளை வந்து ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு. தயவுசெய்து அது மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் எல்லோரும் பேசக்கூடாது, அது தவறு. எல்லாரும் பார்த்துட்ருப்பாங்க. உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? அவங்க ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க. மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, வேணாம். நீங்கள் ஒரு குரான் படிக்கிறீங்க, அது தவறு இல்லை. அது போடுறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? அது தவறானது. அந்த வீடியோவை எடுத்துருங்க, அதான் நல்லது. இல்லைன்னா அந்த வீடியோவுக்கு பதில் நீங்கள் எதை மன்னிப்பு கேட்டு போடுங்க, அவசியம் போடுங்க, மறக்காமல் அவசியம் போடுங்க, சீக்கிரமாக போடுங்க, அதான் நல்லது. ஏன்னா அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு வைரல் ஆகிட்டுருக்கு. அதெல்லாம் தவறுங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதன் இழிவாக பேசுவதே தவறு. அது வந்து பாவத்தில் வந்து சேர்ந்துடும். அதெல்லாம் வேணாம். இந்த ஜென்மத்தில் இப்பயே அனுபவிக்கிறீங்களா உங்களுக்கு சின்ன வயசில் வேணாம், ரொம்ப அதிகமாக பேசாதீங்க. எல்லாரும் பார்த்துட்டு அவங்க வீடியோவை ஏகப்பட்ட பேர் பார்க்குறாங்கல்ல. அது என்னது உங்களுக்கு யாரும் கேட்க மாட்டாங்க? அது ஹெட் வெயிட்டா? தலைக்கணமா? தலைக்கணம் இருக்கக்கூடாது, அது உடம்புக்கு ஆகாது, வேணாம். நீங்கள் 4 பேர் நல்லது செய்கிறீங்கன்னா செய்யுங்க. அது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் செய்யணும், அதுதான் நல்லது. அதாவது நீங்கள் செய்கிற 4 பேர் பார்க்கக்கூடாது, பார்க்காம செய்யணும், அதுதான் நல்லது. நீங்கள் விளம்பரத்துக்காக செய்கிறீங்க, விளம்பரத்துக்காக செய்யக்கூடாது. அது முதல்ல அது தெரிஞ்சுங்க. நீங்கள் காட்டுற படம் ஃபிலிமுக்காக, காசுக்காக செய்கிறீங்க, அதெல்லாம் ஃபேக் ஸ்டூபிட். காசுக்காக பண்ணக்கூடாது முதல்ல. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? படம் காட்டுதல். படம் காட்டினா எல்லாம் பார்க்குறான், அதையும் தான் பார்க்குறானுங்க. தவறானது. படம் காட்டுறான்னா அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது முதல்ல, அவனுக்கு வியூவர்ஸே போகக்கூடாது. அதுதான் வியூவர்ஸ் போக்குறாங்க, வியூவர்ஸ் ஆக்குறாங்க, அது ஒரு வைரல் ஆக்கிடுறாங்க. நீ செய்கிற, அதாவது நீ ஒரு ஏழைக்கு ஒரு உதவி செய்கிறேன்னு வச்சுக்க, அது வந்து தெரியாமல் செய்யணும். நிறைய பேர் செய்கிறாங்க, வெளியில் விளம்பரம் பண்ணாமலே செய்கிறாங்க. நீ வந்து 4 பேர் விளம்பரத்துக்காக செய்கிற, அதெல்லாம் தவறு, வேணாம். இதோடு நிறுத்திங்க. இதுக்கப்புறம் யாரும் இழிவாக பேசுகிறத நிறுத்திங்க, அதான் நல்லது. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே ஒரு நாளைக்கு மனசாட்சி உருட்டும் கண்டிப்பாக. திரும்பி மறு வீடியோ போடுங்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் போட்டது தப்பு தான். வைரல் ஆகணுங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுகிறதா என்ன தப்பு. சீக்கிரம் மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுங்க. நன்றி. உங்கள் VIRUDHAI MANI.